அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூவாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு பன்னிரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
போலீசார் ஏற்படுத்திய இரும்பு தடுப்பு தகர்த்து எறிந்த விவசாய JCB, உயிரை பறித்த ரப்பர் தோட்டா, காவு வாங்கப்பட்ட இரண்டாவது உயிர், மீண்டும் பரபரக்கும் தலைநகர். மத்திய அரசு சார்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடந்த போராட்டத்தின் போது விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதியான விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்க கோரி டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். இந்த சூழலில் விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக மத்திய அரசு விவசாய சங்கங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி கடந்த பனிரெண்டாம் தேதி மாலை சண்டிகரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏதும் ஏற்படவில்லை. இதனால் விவசாயிகள் திட்டமிட்டபடி பஞ்சாபில் இருந்து தங்கள் டிராக்டர்கள் மூலம் டெல்லி சலோ என்ற பேரணியை கடந்த பதிமூன்றாம் தேதி பதேகர் ஷாஹிப் பகுதியில் இருந்து தொடங்கி சம்பு எல்லை வழியாக டெல்லியை நோக்கி தொடங்கினர். அதே சமயம் டெல்லி எல்லைகளில் விவசாயிகளை தடுப்பதற்காக துணை இராணுவத்தினர் குவிக்கப்பட்டனர். பேரணி சென்ற விவசாயிகள் மீது ட்ரோன் மூலம் கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டதால் டெல்லி எல்லையே புகை மண்டலமாக மாறியது. விவசாயிகளின் போராட்டத்தை தடுக்கும் வகையில் மார்ச் பனிரெண்டாம் தேதி வரை டெல்லியில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்த பஞ்சாப் மாநிலம் குருதாஸ்பூரைச் சேர்ந்த கியான் சிங் என்ற அறுபத்தி இரண்டு வயதான விவசாயி தொடர் நச்சுப்புகை வீச்சால் பாதிக்கப்பட்டு போராட்ட களத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். போராட்ட களத்தில் முதலுதவிக்கு தேவையான அத்தனை உபகரணங்களும் தயார் நிலையில் இருந்தன. இதையடுத்து விவசாயி கியான் சிங்கிற்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் முதலுதவி அளித்தும் அவரை மேல் சிகிச்சைக்கு தலைநகர் டில்லிக்கு எடுத்து செல்ல சக விவசாயிகள் முயன்றுள்ளனர். தடுப்புகளை தாண்டி பஞ்சாபின் ராஜ்புராவில் உள்ள மருத்துவமனைக்கு அவர் கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக பாட்டியாலாவில் உள்ள ராஜேந்திரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு கியான் சிங்கை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர்.
இந்த விவகாரம் நாடு முழுவதும் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இத்தகைய சூழலில் தொடர்ந்து மூன்று நாட்களாக டெல்லி எல்லையில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி மீண்டும் விவசாய அமைப்புகளுடன் சண்டிகரில் மத்திய அரசு மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தையில் மத்திய அமைச்சர் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல், நித்யானந்த ராய் ஆகியோர் பங்கேற்றனர். இருப்பினும் விவசாயிகளுடன் மத்திய அரசு நடத்திய மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து டெல்லி சலோ என்ற பேரணி தொடரும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். இதையடுத்து கடந்த செவ்வாய்க்கிழமை மீண்டும் விவசாய சங்கங்களுடன் மத்திய அரசு நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது. அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்ததால் சம்பு பகுதியில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட டிராக்டர்களுடன் விவசாயிகள் முகாமிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் டெல்லி போலீசார் ஏற்படுத்திய இரும்பு தடுப்புகளை உடைக்க JCB வாகனங்களை கொண்டு விவசாயிகள் முயற்சி செய்தனர். அவர்களை தடுப்பதற்கு காவல்துறையினர் விவசாயிகள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீசினர். ஆனால் அதிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளும் விவசாயிகள் முழு பாதுகாப்பு கவசங்களை அணிந்தபடி விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பஞ்சாப் ஹரியானா இடையிலான கனாரி எல்லையில் முகாமிட்டிருந்த விவசாயிகள் டெல்லி நோக்கி செல்வதற்காக தடுப்புகளை அகற்ற முயன்றனர். தற்போது போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே பயங்கர மோதல் ஏற்பட்டது. அதில் மூன்று விவசாயிகள் படுகாயமடைந்தனர். இதில் காயமடைந்த இருபத்தி ஓரு வயதே ஆன சுப்கரன் சிங் என்னும் விவசாயி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் அங்கு மேலும் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. பலியான விவசாயி சுப்கரன் சிங் பஞ்சாப் மாநிலம் பதிண்டா மாவட்டம் பலோ கிராமத்தைச் சேர்ந்தவர். காவல்துறையினர் சுட்டதில் ரப்பர் குண்டு தாக்கியதில் படுகாயமடைந்த சுப்கரன் சிங் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் உயிரிழந்து விட்டதாகவும் விவசாய சங்கத்தினர் கூறுகின்றனர். ஆனால் ஹரியானா காவல்துறையோ இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக விவசாயிகள் சங்க போராட்ட ஒருங்கிணைப்பாளர் கூறுகையில், இளம் விவசாயி உயிரிழந்ததை தொடர்ந்து போராட்டத்தை இரண்டு நாட்களுக்கு நிறுத்தி வைத்துள்ளோம். ஒட்டுமொத்த பிரச்சனையையும் விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கையை இருபத்தி மூன்றாம் தேதி மாலையில் அறிவிப்போம் என கூறியுள்ளார். இந்த நிலையில் இதனை கண்டித்து தமிழகத்தில் திருமானூரில் விவசாயிகள் செல்போன் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.